அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பப்பாளியில் வரக்கூடிய பூச்சிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பப்பாயில பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது மாவு பூச்சி. மாவு பூச்சி மேஜராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை, இதுவும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பழை ஃப்ரூட் ஃப்ளை, அது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் விவில்ஸ், சாம்பல் அந்த பூச்சிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் பீச், உங்களுக்கு அசுவனி வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. பூச்சி தாக்குதல் மட்டும் இல்லாமல் நோய்களையும் கொண்டு வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு ஒயிட் ஃப்ளை, மாவு பூச்சிலாம் பார்த்தீங்கன்னா வைரஸ் வர்றதுக்கான நிறைய காரணிகள் இதன் மூலியமாக தான் பரப்பப்படுகிறது. ஏன்னா வைரஸ் தானாக பரவாது, இந்த ஒயிட் ஃப்ளை சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தான் வைரஸை பரப்பும். இந்த பூச்சிலாம் வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்னா வயலை வந்து முதல்ல நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கணும். நிறைய புல் விடுறது, களைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி விடுறது, சுற்றி வரப்புகளில் வந்து ரொம்ப ஜாஸ்தி புல் விட்டு வைக்கிறது. ஏபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்துல இருந்த ஏபிட்ஸ் வேற இப்போ இருக்குது, கலர் கலராக வந்துருச்சு. பூச்சி வராமல் இருக்கிறதுக்கும் வந்த பின் தடுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க cure_and_care ஒரு ஐம்பது மில்லி இல்லைன்னா நீமாசைடு ஐம்பது மில்லி பத்து லிட்டர் தண்ணிக்கு கூட நீங்கள் வந்துட்டு கம்பல்சரி phytocil எஸ்பி வந்துட்டு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் வரைக்கும் கலந்துக்கலாம். அதை வந்து நோய் மருந்து கூடயும் கலந்துக்கலாம், இதனோடும் கலந்துக்கலாம். அடுத்தது don_plus இதனோட கலந்துக்கலாம். இது ஒரு முறைக்கு இதை கொடுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, இப்போ மாவு பூச்சி ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னா ரெண்டு முறை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா ஒரு வாரம் கழித்து ஒரு முறை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது இதில் இன்னொன்று வர வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நூற்புழு. நூற்புழு வந்துச்சுன்னா நம்ம வந்து ட்ரன்ச் பண்ணணும் cure_and_care. அப்படி பண்ணும்போது phytocil வச்சிங்கனாலே மேக்ஸிமம் இந்த பூச்சிகளையும் தடுக்குது, அடுத்து நூற்புழு வராமல் தடுக்கும், இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுது. அதனால் phytocil யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றங்களை உங்களோட பயிரில் பார்க்க முடியும், பூச்சி நோய் வராமல் தடுக்க முடியும். வந்துடுச்சுன்னா நீங்கள் குறைவாக பூச்சி இருக்கும்போது cure_and_care இல்லைன்னா நீமாசைடு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஜாஸ்தி வந்துருச்சு அப்படின்னா phytocil எஸ்பி, அடுத்து கூட வந்துட்டு don_plus, கூட இதனோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா rizo_cure வந்துட்டு இருபத்தஞ்சி மில்லி பத்து லிட்டர் கலந்து தெளிக்கும் போது உங்களுக்கு ஒரு முழுமையான கண்ட்ரோலை கொண்டு வர முடியும் நண்பர்களே. இது எத்த அத்தனை பூச்சிக்குமே நான் சொல்கிறேன், இந்த ஒரு மருந்து போதுமானது. இல்லைன்னா yes அப்படிங்கிறத கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அட்லீஸ்ட் ஒரு இருபது நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு நல்ல தரமான காயை வந்து கொண்டு வர முடியும். ஏன்னா பூச்சி வந்த பின்னாடி நீங்கள் போய் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வராமல் தடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு சேதம் உண்டு பண்ணி ஒரு பேட்ச் காய் வந்து நீங்கள் அறுக்க முடியாமல் போச்சுன்னா ஒரு மொத்தமாக லாஸ் இல்லையா? அப்போது அதை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த cure_and_care ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக வராமல் தடுக்க முடியும். அதோட நம்ம phytophos, mask இதெல்லாம் கலந்து தெளிக்கும் போது நோய்களும் வராமல் தடுக்க முடியும் நண்பர்களே. இது சம்பந்தமான சந்தேகங்களை எங்களோடு தொடர்பு கொண்டு தெளிவு பெறுங்கள். நன்றி நண்பர்களே.